வணக்கத்தாருக்கு நற்செய்தி. இது இறையியல் சூஃபி மாந்திரீக மூலிகை மலர் மருத்துவ யூடியூப் சேனல். நான் டாக்டர் முகமது ஜி. இந்த பதிவில் என்னத்த விஷயமா நாங்கள் பார்க்க போகிறோம்னு சொன்னால், பணவசியம். இப்போ எல்லாருக்குமே இந்த பணவசியங்கள் தேவைப்படுது. சகல பாமர மக்கள்லேருந்து அடிமட்ட மக்கள்லேருந்து உயர்தர மக்கள் வரைக்கும் இந்த பணவசியம் தேவைப்படுகிறது. இந்த பணவசியம் இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில ஒரு முக்கியமானதாகவும் தலையாய ஒரு விஷயமாகவும் இந்த பணம் இருந்து கொண்டிருக்கு. இந்த பணம் இருக்கிறதால தான் மனிதர்கள் மதிப்பாங்கிற ஒரு நிலைக்கும் இந்த சமுதாயமும் இந்த உலகமும் நம்பிக்கொண்டு ஓடிக்கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் நிச்சயமாக அதுல நூற்றுக்கு தொண்ணூத்தி ஐந்து தசம் ஐந்து வீதம் உண்மை இருக்கு. பணம் இருந்தால் தான் இங்க சகல விஷயங்களையும் நாங்க செஞ்சு முடிக்க முடியும். பணம் இல்லைன்னு சொன்னா இங்க எதையுமே யாருமே கவனத்தில் கொள்ள மாட்டாங்க. ஆக இந்த பணவசியம்ங்கிறது சகலருக்கும் தேவையான ஒரு விஷயம், சகலருக்கும் ஒரு உறுதுணையா இருக்கிற ஒரு விஷயமா இருக்கு. அதனால இன்னைக்கு நான் இந்த பணவசிய யந்திரம் ஒன்றை உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்த போறேன். இந்த பணவசிய யந்திரத்தை எப்படி செய்யலாம், யார் யார் செய்யலாம், எங்க செய்யலாம்ங்கிற விஷயங்களை விரிவா உங்களுக்கு நான் தாரேன். வாங்க பதிவுக்குள்ள போவோம். இப்ப இதுல யார் யாரு செய்யலாம்னு பார்ப்போம். இதுல எல்லாருமே செய்ய முடியும். இது ஆண் பெண் எல்லாரும் செய்யலாம். பண தேவை உள்ளவர்கள் சகலரும் செய்யலாம். ஆனா பெண்கள் தீட்டு நேரம்னு சொல்ற மென்சஸ் டைம்ல இதை செய்யறத கொஞ்சம் கொஞ்சம் இல்லை முற்று முழுதாக தடை செய்ய செஞ்சா பலன் கிடைக்காது. அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, இதை எப்ப செய்யணும் என்று பார்ப்போம். இதை நீங்க இதுக்குரிய நாட்கள் எப்படின்னு சொன்னா, திங்கள் அல்லது வெள்ளியில தான் இதை நீங்க ஸ்டார்ட் பண்ணணும், அதாவது தொடங்கணும். நீங்க இந்த விஷயத்தை செய்யறதுக்கு திங்கட்கிழமை அல்லது வியாழக்கிழமை தான் தொடங்கணும், ஸ்டார்ட் பண்ணணும். சரியா? அதை நீங்க சரியா மனசுல வச்சுக்கோங்க. இதுக்கு ஒயிட் ஷீட்ல ஏ ஃபோர் பேப்பர்ல நாலில் ஒரு துண்டு போதும். இதை நீங்க வரைகிறதுக்கு, இதுல இந்த யந்திரத்தை வரைகிறதுக்கு தேவைப்படும் ஒரு black pen, marker, sketch, pencil, இது எது வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஆனா பிளாக்ல தான் இருக்கணும், அதாவது கருப்புல தான் இருக்கணுங்கிறத நீங்க வச்சுக்கோங்க, மனசுல சரியா வச்சுக்கோங்க. இதுக்கு திங்கக்கிழமை நீங்க ஸ்டார்ட் பண்றீங்கன்னு சொன்னா, அதாவது திங்கக்கிழமை அந்த இரவைக்கு இரவு பன்னிரெண்டு மணிக்கு பிறகுதான் நீங்க இதை ஸ்டார்ட் பண்ணி செய்ய வேணும். அதுக்கான ஒரு இடத்தை நீங்க தெரிவு செஞ்சு, அதாவது சுத்தமான ஒரு இடமா இருக்கணும். ஒரு விரிப்பை விரிச்சு உட்கார்ந்து இந்த இந்த நான் காட்டுற இந்த யந்திரத்தை அதுல வரைஞ்சுக்கோங்க. இந்த யந்திரத்தை நீங்க வரைஞ்சிக்கிட்டு அதுல உட்கார்ந்து மனசை ஒருநிலைப்படுத்தி மனசை சாந்தப்படுத்துங்க. கட்டுப்படுத்த முடியாது, மனசை ஒருநிலைப்படுத்தி சாந்தப்படுத்திட்டு ஹூவல் காதிரு ஹூவல் காதிரு ஹூவல் காதிரு இதை நீங்க தொடர்ந்து உங்களுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவுக்கும் அதை விட்டு நோக்கின மாதிரி அதை பார்த்த மாதிரியே நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க. அந்த நேரம் உங்களுக்கு ஒரு மயக்கமான ஒரு நிலையும் தூக்கமான ஒரு நிலையும் வரும். அந்த தூக்கம் வந்த வரைக்கும் நீங்க அதை சொல்லிக்கிட்டே இருந்து தூங்கு தூங்கி போயிருங்க. மறுநாள் காலையில அதை எடுத்து ஒரு இடத்த புரி ஒரு சுத்தமான இடத்துல அந்த தாளை அந்த பேப்பரை எடுத்து வச்சுட்டு அடுத்த நாளும் அதே மாதிரி திங்கக்கிழமை ஸ்டார்ட் பண்ணா செவ்வாய் புதன் இந்த மூன்று நாட்களும் தொடர்ந்து அதே டைமுக்கு டைம் மிஸ் பண்ணாதீங்க. எண்ணிக்கையும் இதுல முக்கியம் இல்லை. நீங்க தொடர்ந்து செஞ்சு கொண்டே இருக்கணும். மூன்று நாள் தொடர்ந்து அந்த நிலை வரும் வரையும், அதாவது தூக்கம் உங்களை கண்களை ஆழ்த்தும் வரையும் ஹூவல் காதிரோ ஹூவல் காதிரோ ஹூவல் காதிரோ ஹூவல் காதிரோன்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும். மூன்று நாள் தொடர்ந்து செஞ்சதுக்கு பிறகு அந்த பேப்பரை நீங்க என்ன செய்யுங்கன்னா, வீட்டுல உள்ள உப்பு போடக்கூடிய ஒரு பாத்திரம் இருக்கும், உப்பு ஜாடின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் பயன்படுத்தியிருப்பாங்க வீட்டுல. உப்பு ஏதோ ஒரு இடத்துல ஒரு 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 பாத்திரத்துல வச்சு குடிப்பாங்க. அந்த உப்பு பாத்திரத்துக்கு அடியில, அதாவது உப்பு போடுறதுக்கு முதல் அதை எடுத்துட்டு இந்த பேப்பரை அடியில வச்சுட்டு அதுக்கு மேல உப்பை போட்டு வைங்க. பட படிப்படியாக உங்களுடைய தொழில்களும் உங்களுக்கு பண வரவுகளும் ஏற்படுவதை நீங்க நூற்றுக்கு நூறு வீதம் உணர முடியும், ஆஹ் கண்டுகொள்ள முடியும். வாழ்க்கையில பணம் உங்களுக்கு சேர்றத நீங்க ஆஹ் உணர முடியும். அதான் இந்த இதுல உள்ள இது நூறு வீதம் ஆஹ் பயன் தரக்கூடிய ஒரு யந்திரமும் பவர்ஃபுல்லான ஒரு மெத்தட்டும். இதை நீங்க தொடர்ந்து செஞ்சு வெற்றி அடைவீங்கன்னு சொல்லி உங்களிடமிருந்து நான் விடைபெறுகிறேன். ஆஹ் மீண்டும் ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முதல்ல ஒரு வேண்டுகோள், எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான விஷயத்தை நான் அதுக்குரியதை உங்களுக்கு ஆஹ் அடுத்த ஒரு பதிவிலையும் இடுகிறேன்.